Hi friends, welcome to Grandmas Gallery. Karaikudi antique மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும், கேட்லாக் மாதிரி. அதில் வந்து அதில் இருக்க பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குறது சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட் மாதிரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 3 கிண்ணம் தான். மூணுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்லா அழுத்தமாக கம்பி கொடுத்து மடக்குனது. 3 கிண்ணம் சைஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு இன்ச்சு வித்தியாசப்படும். பெருசு வந்து 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக இருக்கிறது 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதுக்கு அடுத்தது 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. மூணு ஒவ்வொரு இன்ச்சு வித்தியாசத்தில் இருக்கிறது. 3 கிண்ணமும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1300 ரூபா, 1300ன்னு கொடுக்குறேன். நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடிய கிண்ணம் தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 2 மைசூர் சட்டி. ரெண்டுமே இதுவும் அவ்வளோ ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நல்ல உள்ள ஈயம் பூசி நல்ல திருத்தமாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து சின்ன சைஸ் தான். 3.25 இன்ச்சுக்கு ஒன்று, 3 இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது. ஆனால் அழுத்தமாக சின்ன பொருளாக இருந்தால் கூட இந்த மாதிரி பொருள் வெளியில் கிடைக்கிறது இல்லை மார்க்கெட்டில். ஒரு சின்ன பொருளுக்கு நம்ம புழங்குற மாதிரி அவ்வளோ அழகாக ஈயம் பூசி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. 3.5 இன்ச்சு ஒன்று, 3 இன்ச்சு ஒன்று, ரெண்டு செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1400 ரூபா, 1400ன்னு விலை கொடுக்குறேன். கொஞ்சமாக நம்ம எதுவும் பொருள் எடுத்து சமையல் பொருள் எடுத்து வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தா பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். இந்த கை வச்சிருக்க இடத்துல ஒரு சின்ன பள்ளம் மாதிரி இருக்குது. காப்பரில் ரொம்ப சொம்பு கிடைக்கிறது இல்லைங்கனால பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். சைஸ் வந்து 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒரு அரை லிட்டர் கிட்ட பிடிக்கும். 900 ரூபாய் அந்த சொம்பு. அடுத்தா பார்க்குறது ஒரு காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் பாதம் பிளேட்டு. இதுவும் நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. அந்த ராமர் பாதத்தில் அவ்வளோ டிசைன் நிறைய இருக்குது. வாங்கிட்டு வந்து வாக்கில் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சைஸ் பார்த்தோம்னா 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. 900 ரூபான்னு விலை, சாரி 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1100. அடுத்தா பார்க்குறது விஷ்ணு விளக்குன்னு சொல்லக்கூடியது. நாமம் இருக்க மாதிரி டிசைன் இருக்கக்கூடிய ஒரு விஷ்ணு விளக்கு. இது கொஞ்சம் சின்னது. அது இந்த கூம்பாச்சியாக இருக்கிற டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஆன்டிக் பேட்டர்ன் அப்படிங்கிறது. இது வரைக்கும் தட்டையாக வந்துட்டு ஒரு இடத்துல மட்டும் கூம்பாச்சியாக வரும். இது மாதிரிலாம் ஒன்று ஒன்று உருக்கி ஊற்றுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒவ்வொருவும் அவ்வளோ வேலைகள் செய்யக்கூடியது. அவ்வளோ மெட்டலை அவ்வளோ பக்குவமாக உருக்கி ஊற்றணும். அதுலேயே இப்போ சின்னது ஒன்று பெருசு ஒன்று நம்ம போட்டிருக்கோம். ஒரே மாடல், ஒரே டிசைன் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டுமே அதே மாதிரி புழங்காத விளக்கு. இது வந்து சின்னது வந்து 3.5 இன்ச்சு இருக்கக்கூடியது, 3.5 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. பெருசு வந்து 4.5 இன்ச்சு, 4 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டுமே அவ்வளோ அக்யூரேட்டாக ஒரே மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் மட்டும் சின்னது பெருசு. சின்னது வந்து உங்களுக்கு 1300 ரூபானும் பெருசு வந்து 1600 ரூபானும் விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். என்ன தூக்கு அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது அதுலேயே இது பெரிய சைஸு, நல்ல பெருசு. உங்களுக்கு 3 லிட்டர் கிட்ட பிடிக்கும். பெரிய சைஸு. எப்பயாவது இந்த அளவு சைஸ் நமக்கு கிடைச்சதில்ல, இந்த தடவை கிடைக்கவும் அப்படியே செட்டாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நல்ல கண்டிஷனில் உள்ளது.
சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு 9.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல பெரிய சைஸு, 3 லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி. 9.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு அந்த மாதிரி இருக்கும். நல்ல அது அடுத்தது மீடியம் சைஸு. இதை பார்த்தோம்னா எல்லாமே இந்த இது மூணுமே வந்து ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வர்றது. அந்தளவுக்கு இப்போ இந்த மாதிரியான மூடி செய்யவே ஆள் கிடையாது. சொம்பும் இவ்வளோ அழுத்தமாக வர்றதில்ல, மூடியும் அந்த மாதிரியெல்லாம் செய்யறதுக்கு மூடியெல்லாம் இல்லை. இது வந்து மூடியை பிடிச்சே தூக்கலாம், அந்தளவுக்கு மூடி டைட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அவ்வளோ பக்குவமாக அவ்வளோ கரெக்டாக செஞ்சுருப்பாங்க. அப்படியே கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பர்ஃபெக்டாக அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கும். அடுத்ததுலேயே அதிலே சின்ன சைஸு. யூஸ்வலாக இதுலெல்லாம் ஒரு பீஸ் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இப்போ நம்ம 3 பீஸும் செட்டாக போட்டிருக்கோம். செட்டாக போட்டிருக்கோம்னா 3லேயுமே வெவ்வேறு பேர் போட்டிருக்கோம். வெவ்வேறு வீடுகள்லேருந்து வந்து கடையிலேருந்து நான் அதை வாங்கி சேகரித்து உங்களுக்கு மூணையும் செட்டாக போட்டிருக்கேன். யூஸ்வலாக அந்த மாதிரி செட்டாலாம் கிடைக்காது. மூணையும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 5900 ரூபா, 5900ன்னு விலை கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து சேகரிக்கிறது, இப்போ நம்ம கிட்ட பொருள் வாங்குறவங்க நிறைய பேர் சேகரிக்கிறதுக்குன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு செட்டாக கொடுக்குறது ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும். ஒரு நாள் அந்த மாதிரி கொடுக்குறோம். தனித்தனியாக வாங்கினாலுமே இது ரேட்டு வந்து இதை விட கூட வரும். அதனால தான் நம்ம அதில் ஒரு கொரியருக்கு மற்றதுக்கெல்லாமே குறையும், வாங்குறவங்களுக்கும் குறையும், எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும்ன்ட்டு நம்ம போடுறோம். 3 பீஸும் சேர்த்து 5900 ரூபா, 5900ங்க. செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன் மூணையுமே. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு மகாலட்சுமி சிலை தான். நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது. இதுவுமே நல்ல தாமரைப்பூ அமர்ந்த கோலத்தில் இருக்காங்க. சைஸ் பார்த்தோம்னா 6.5 இன்ச்சு சைஸு. 900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ரெண்டாக கலட்டிக்கலாம். அது வேணுங்கும் போது நம்ம வாஷ் பண்ணும்போது ரெண்டாக கலட்டிட்டு வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். நல்ல மகாலட்சணமாக திருத்தமாக இருக்கக்கூடிய ஒரு சிலை. அடுத்தா பார்க்குறது வந்து ஒரு தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பிளேட்டு தான். இதுவும் நல்ல பார்த்தோம்னா நல்ல பெரிய சைஸு பிளேட்டு, நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பிளேட்டு. ஒரே மரத்தில் ரேகை பார்த்தோம்னா அந்த பிளேட்டுக்கும் இந்த பிளேட்டும் ஒரே மாதிரி ரேகையாக இருக்கும். ஒரே மரத்துலேயே அடுத்தடுத்த பார்ட்டில் அப்படி செய்கிறது. பேர் முதற்கொண்டு இதெல்லாமே ஒரே இனிஷியல் போட்டிருக்கோம். ஒரே வீடுகள்லேருந்து வாங்கினது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. சைஸ் வந்து ஒன்று 10.5 இன்ச்சு சைஸ், சின்னது வந்து 8.5 இன்ச்சு, பெருசு வந்து 10.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டையுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டுமே 2600 ரூபா, 2600ன்னு விலை கொடுக்குறேன். ரேட்டு சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியருங்க. நல்ல கண்டிஷனில் உள்ள தேக்கு பிளேட்டு. அடுத்தா பார்க்குறது தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. இதுவும் நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு மர பாக்ஸு. நம்ம செவுத்துல மாட்டி வச்சுக்கிற மாதிரி பின்னாடி ஹூக் கொடுத்துருக்காங்க. 2 ஹூக் ஆணியில் மாட்டிக்கிற மாதிரி. சைடில் பார்த்தோம்னா உங்களுக்கு லாக் இருக்கும், நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்கிறதுக்கு. இது வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு ஒரு சின்ன பிள்ளையார் சிலை வச்சு நம்ம வீட்டுக்கு வெளியில் வைக்கிறோம்னா அந்த மாதிரி இதில் வச்சு வைக்கலாம். இல்லை ஒரு பால் பாக்கெட் வாங்குகிறோம், இல்லை ஒரு போஸ்ட் போட்டுடணும், அந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு பாக்ஸை வெளியில் வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நல்ல நல்ல வித்தியாசமானது. மெயினாக இப்போ சாமி சிலையெல்லாம் வச்சா நல்லா அந்த கண்ணாடி இருக்கிறதுனால நமக்கு பார்க்குறதுக்கும் சிலை தெரியும். ப்ளஸ் உள்ளே ஒரு சின்ன விளக்கு கூட ஏற்றி வைக்கலாம். என்னம்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா அழகாக உங்களுக்கு ஹோல்ஸ் இருக்கும், அதை காற்று போகிற மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். விளக்கு அணையாமல் அப்படி மெதுவாக எரியறதுக்கு கூட அவ்வளோ நல்லாயிருக்கும். மல்டிப்புளாக எப்படி வேணாலும் என்ன மாதிரி பர்பஸ்க்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வித்தியாசமான ஒரு பாக்ஸு. சைஸ் வந்து உங்களுக்கு 8 இன்ச்சுக்கு 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கனமாக இருக்கக்கூடியது. அந்த காலத்தில் உள்ள ஒரு பர்மா தேக்கில் செஞ்சது. 2800, 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. கண்டிஷன் நல்ல கனமாக இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. அது போக அவங்கவுங்க சொந்தமாக எப்படி அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரி யூஸ்க்கு யூஸ் பண்ணணுமோ, எங்களுக்கு தெரிஞ்சது இந்த மாதிரியான யூஸ் பண்ணலான்னு சொல்கிறோம். அவங்கவுங்களுக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 8 இன்ச்சுக்கு 8.5 இன்ச்சு, 2800ங்க. அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 3 கிண்ணம் தான். இது மூணுமே கொஞ்சமாக வெஞ்சனம் அந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. மூணும் வேறு வேறு கலரில் போட்டிருக்கோம். சைஸ் 3 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1200 3 பீஸ்க்கும் சேர்த்து. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு 3 கிண்ணம். அடுத்தா பார்க்குறது ஒரு மான் சிலை தான். நல்ல வித்தியாசமான ஒரு மான். இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வரக்கூடியது. அதோட மானோட உடல் அமைப்பு, அந்த கொம்பு ஒன்று ஒன்றையும் பார்த்தோம்னாலே அவ்வளோ திருத்தமாக இருக்கும். கீழே வந்து இந்த மான் காலில் வந்து கீழே இருக்க அந்த பீடத்தோட ஸ்க்ரூ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தனித்தனியாக வேணாலும் கலட்டிக்கலாம். அவ்வளோ அழகாக அந்த கண், அந்த டிசைன் எல்லாமே அவ்வளோ நல்லா ஒரு ஒரிஜினல் மானோட இது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். மேலே இந்த இடத்துல ஒரு ஹோல் வருது. இதில் எப்படி இருக்கோ அப்படியே தாங்க வரும். ஒவ்வொரு இதுக்கு அதில் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், மிஸ்ஸிங்காக இருக்கலாம். அது எப்படி வாங்கியிருக்கோமோ அப்படியே தான் போட்டிருக்கேன். இது ஆன்டிக் அப்படிங்கிற கேட்டகரியில் வர வித்தியாசமாக இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 3300 ரூபா, 3300ன்னு விலை கொடுக்குறேங்க. இதில் வந்து என்னென்னா இந்த கொம்பு இருக்கிறது வந்து தனியாக கலட்டிட்டு மாட்டிக்கலாம். ஸ்க்ரூ மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தனியாக கலட்டிட்டு மாட்டிக்கலாங்கிற மாதிரி இருக்குது. நம்ம கொரியர் அனுப்பும் போது உடஞ்சிராமல் இருக்கிறதுக்கு கலட்டிட்டு தனியாக நம்ம அனுப்பி விடுவோம். அங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாட்டிக்கலாம், ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். வித்தியாசமான ஒரு இது. இது எப்படியெல்லாம் செய்யறதுக்கு ஒன்று ஒன்று என்ன மாதிரி ஒரு நுணுக்கமாக செஞ்சுருக்காங்கிறதுக்குலாம் இதெல்லாம் ஒரு இதுதான். எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வருங்க. வாஷ் பண்ணலை, அப்படியே தான் போட்டிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் பழமையானதுங்கனால அப்படியே போட்டிருக்கிறது. அடுத்தா பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு பருப்புருளி. பருப்புருளினா அருமையான கண்டிஷனில் இருக்க ஒரு நல்லா பொங்கலே வைக்கலாம் அந்த மாதிரி வாய் அகலமாக இருக்கக்கூடிய ஒரு பருப்புருளி. நல்ல அடியில் வந்து அந்த மெழுகோடியே இருக்கக்கூடியது. சைஸ் 5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸ் இருக்குது. 1.5 லிட்டருக்கு மேலே பிடிக்கும் கொஞ்சம் சைஸ். இது நல்ல லேசாக தட்டினோம்னாலே கணீர்னு சவுண்டு வரக்கூடியது. 3600 ரூபா, 3600ன்னு விலை கொடுக்குறேங்க. எல்லாமே கொஞ்சம் அந்த காலத்து பாத்திரங்கள் ஃபுல்லாக அதோட தரம் நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் வேஸ் மாதிரி இருக்கக்கூடியதான். ஃப்ளவர் டெக்கரேஷனுக்கு சென்டர் பீஸில் ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இதை பயன்படுத்துவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாட்டம்லாம் இப்போ ரொம்ப கிடைக்கிறதில்ல. வித்தியாசமான வாட்டம். சைஸ் வந்து ஹைட் வந்து உங்களுக்கு 4.5 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. 7 இன்ச்சு கிட்ட அகலம் இருக்கக்கூடியது. 2200 ரூபா, 2200ன்னு விலை கொடுக்குறேங்க அந்த இது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு காது வச்ச தூக்கு தான். இது நல்ல பெரிய சைஸு. பெரிய சைஸு நம்ம உங்களுக்கு இப்போ ஒரு 10 கிலோ கிட்ட நம்ம அரிசி எல்லாமே கொட்டி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காப்பர் ரிவேட் கொடுத்துருக்காங்க. நல்லா அந்த காலத்து பாத்திரம் அழுத்தமாக இருக்கக்கூடியது. அந்த பார்த்தோம்னாலே நமக்கு தெரியும் அந்த அழுத்தம்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கனமாக இருக்கக்கூடியது. வாஷ் பண்ண வாக்கில் போட்டிருக்கு. சைஸ் வந்து உங்களுக்கு 10 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு இருக்கக்கூடியது. 10 நல்லா கம்பி கொடுத்து மடக்கி காதெல்லாம் நல்லா கனமான கம்பி கொடுத்து நல்லா அழுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம். இது வந்து வெயிட்டே 300 இருக்குங்க. கிலோ 1500 ரூபான்னு ரேட்டு கொடுக்குறோம். 4800, 4800ன்னு விலை கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.